குலதெய்வம் உங்கள் குடும்பத்தின் மீது கோபமாக இருப்பதை சில அறிகுறிகளை வைத்து கண்டுபிடிக்கலாம். முதல் அறிகுறி, கோவிலுக்கு போற வழியிலேயே வீட்டுல சண்டை மூளும். ஒருத்தன் காலை முடிச்சு வைப்பான், இன்னொருத்தன் வாய மூடுவான். இது குலதெய்வம் இன்னும் நீ தூய்மை இல்லைன்னு சொல்ற அடையாளம். இரண்டாவது அறிகுறி, கோவிலுக்கு போக முடியாம தடை மேல் தடை. வண்டி பழுது, பணம் இல்லை, உடம்பு சரியில்லை, எல்லாம் குலதெய்வம் இன்னும் நீ என்ன மதிக்கலன்னு கையை உயர்த்தி நிறுத்துற மாதிரி. மூன்றாவது அறிகுறி, குடும்பத்துல ஒருத்தன் மட்டும் கோவிலுக்கு வர முடியாம இருப்பான். அவனுக்கு மட்டும் திடீர்னு வேலை, உடம்பு, பயணம். இது குலதெய்வம் இவனை முதல்ல சரி செய்யுன்னு சுட்டி காட்டுறது. நான்காவது அறிகுறி, கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியோ வந்த பின்னாடியோ சின்ன விபத்து, கை உடைஞ்சது, கால் முறிஞ்சது. இது என் கோபத்தை உணருன்னு எச்சரிக்கை. ஐந்தாவது, கோவில் நுழைஞ்சதும் கால்ல கடி, வண்டு, கட்டெரும்பு. இது உன் பாவம் இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சித்தர் சொல்ற மாதிரி. ஆறாவது, கால்ல இரத்த காயம், பூஜை செய்யறதுக்கு முன்னாடியே ரத்தம் சொட்டுது. இது உன் குடும்பத்துல யாரோ ஒரு பெரிய பாவம் செய்திருக்காங்கன்னு சைகை. ஏழாவது, கோவில்ல இருந்து வந்ததும் நோய், மனசுல அமைதி இல்லை, கஷ்டம் மேல் கஷ்டம். இது குலதெய்வம் நான் இன்னும் மன்னிக்கலன்னு தீர்ப்பு. பரிகாரம், வீட்டுல ஒரு குலதெய்வ விளக்கு ஏற்று. வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேல வடக்கு பார்த்து உட்காரு. விளக்கு ஏற்றிட்டு கண்ணை மூடி மனசுல இப்படி சொல்லு: ஓம் குலதெய்வமே, நாங்கள் தெரியாமல் செய்த பாவம், தெரிந்து செய்த துரோகம் எல்லாத்தையும் மன்னிச்சு எந்த தடையும் இல்லாம உன் சன்னதிக்கு வந்து உன்னை வணங்குற அருளைத்தா. ஓம் சக்தி.